நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கிறது எல்லாமே திவ்யாக்காவோட ஆர்டர் தான். ஆல்ரெடி திவ்யாக்கா ஒரு ஆர்டர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பண்ணிகிட்ருக்கவே அவங்களுக்கு ரொம்ப அர்ஜென்ட் ஆர்டர் ஒன்று வந்துச்சு. அதுவும் நைட்டு 8 மணிக்கு கொடுத்து காலையில் 10 மணிக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஆல்ரெடி அவங்க பண்ணிகிட்டு இருந்த ஒர்க்கை அனு கிட்ட கொடுத்துட்டு நானும் திவ்யாக்காவும் அந்த அர்ஜென்ட் ஆர்டர் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 2 ப்ரைடல் ஆர்டர் வந்துருந்துச்சு. அதை வந்து ஒன்று ரேணுவும் இன்னொன்று வந்து மலரும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் போயிட்டுருக்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும். கஸ்டமர் வேறு கால் மேலே கால் பண்ணி ஒர்க் முடிஞ்சுதா முடிஞ்சுதான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எவ்வளோ தான் டென்ஷனாக இருந்தாலுமே இந்த மாதிரி நாங்கள் ஒன்றா உட்காந்து ஒர்க் பண்ணும்போது அந்த இடம் அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்கும். செம்மையாக பேசி சிரிச்சுட்டு ஒருத்தரை ஒருத்தரை கலாய்ச்சிட்டு அந்த டென்ஷன் தெரியாமல் நாங்கள் ஒர்க் பண்ணி முடிப்போம். வீட்டில் என்ன தான் டென்ஷன், ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் என்னோடய கிளாஸுக்கு போய் இந்த பசங்க கூட ஒரு 3-4 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற டைம் தான் என்னோடய ரியல் ஸ்ட்ரெஸ் பஸ்டர். இப்போ இந்த ஒர்க்கு போயிட்டுருக்கும்போது கூட ஒருத்தர் ஒருத்தரை கலாய்ச்சிட்டு செம்ம ஜாலியாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அடுத்த வர்ற கிளிப்பில் வந்துட்டு நான் அன்மியூட் பண்ணுறேன். இவங்க என்ன பேசி சிரிச்சிட்ருக்குறாங்க அப்படின்ட்டு நீங்களே கேளுங்க.
ரேணுகா, நீங்க தான் ஹைலைட்டே போங்க.
ஏன்?
முந்தா நேத்து அனிதாக்கா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கல்ல, அதுல ஃபோன் பார்த்துட்டு.
ஃபோன் பார்த்துட்டு இருந்தேனா?
அப்புறம் அந்த அக்கா அதை ஜூம் பண்ணி எடுத்திருக்காங்க.
அந்த வீடியோ மட்டும் நான் பார்க்கவே இல்லை.
கிளாஸ்ல இப்படிதான் இருக்கணும்.
டீச்சர் நம்மளையிலேயே வச்சு சமாளிக்கிறாங்கன்னா.
நம்மள இல்ல, உங்களை.
சரி சரி. ஆ. நீங்கள் மட்டும் பேச மாட்டீங்கோ.
ஆஹா.
ஆஹா.
எந்த அளவுக்கு சிரித்து பேசி டென்ஷனான டைமில் எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணிக்கிறோமோ அதே சின்சியர் வந்து எங்களோட ஒர்க்லேயும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பை பை, thank you.